நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள் அதிரை FM தொண்ணூறு புள்ளி நான்குடன். நமது சமூகம், நமது நலன்.
வாழ்த்துக்கள் நேயர்களே, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அதிரை FM தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நம்ம அதிரை FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ரம்யா. இன்னைக்கு நம்ம அதிரை FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா யாரு இருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய ஆர்வத்தோட நிச்சயமா எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில யாரு இருக்காங்கன்னு கேட்டா, ஈரோட்ல இருந்து இயற்கையான முறையிலையும் ரொம்ப ஆரோக்கியமான முறையிலையும் உணவு தயாரிச்சு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க நந்தினி அவர்கள் தான் நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களோட தொழில் பத்தின நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போறாங்க. நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேளுங்க. இப்போ வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை FM மகளிர் மட்டும்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம், வாழ்க வளமுடன். மண்ணிற்கும் மனிதருக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும்னு ஆயிரம் கணக்கான பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுல ஒருத்தி நான், நந்தினி. ஈரோடு மாவட்டம் ஆஹ் ஓடாநிலை அப்படிங்கிற கிராமத்துல பிறந்து வளர்ந்து விவசாய குடும்பத்துல அமெரிக்கா செல்ல வாய்ப்பு கிடைச்சு அங்க போய் பல வருடங்கள் இருந்து நம்ம உணவு நம் மண் மீது கொண்ட காதல்னால ஆரம்பிச்ச ஒரு விஷயம் தான் எங்க பிராண்டு சோச்சி. SochiFoods அப்படிங்கிறது தான் இப்போ என்னுடைய நிறுவனத்தோட பேரு.
ஓகே மேம், இப்போ எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி கத்துக்கிட்டீங்க மேம்?
இப்போ இது ஃபோர்த் இயர், நாலாவது வருஷமா செஞ்சுட்டு இருக்கோம். எப்படி கத்துக்கிட்டோம்னா ட்ரையல் அண்ட் எரர் தான் எரர் தான். நம்ம ட்ரெடிஷ்னலா என்னென்ன ஃபுட்டு சாப்பிடுவோமோ அதை எப்படி நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போமோ அது மாதிரி நம்ம சோச்சியோட இதே வந்து மெயினாக குழந்தைங்க ஃபுட்டு. ஸோ வீட்டில் வந்து ட்ரையல் அண்ட் எரர் மூலமா செஞ்சு செஞ்சு பார்த்து கற்றுக்கிட்ட மிக்சஸ்ஸு. அண்ட் ஆல்சோ நம்மளது பனானா பேஸ்டு ப்ராடக்ட்ங்காட்டியும் வாழை ஆராய்ச்சி மையம் திருச்சியில இருக்கு. அங்க போய் அங்க இருக்கிற சயின்டிஸ்ட் கூட பேசி அது மூலமா ஆஹ் சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன் நான்.
இப்போ ஃபர்ஸ்ட்டு இந்த சுயதொழில் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் எப்படி மேம் வந்துச்சு?
சுய தொழில் அதான், இதை நான் வந்து ஆக்சுவலா ஒரு பிஸ்னஸாவே யோசிக்கலப்போ ஆஹ் என்னோட குழந்தைக்கு அவங்க அண்டர் வெயிட்ல இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ப்ராடக்ட், அதாவது ஒரு பொருள் சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு தேடி எடுத்தது தான் NendranBanana Powder. அது எங்க எங்க ஏரியாவில் விளையக்கூடிய ஒரு விஷயம் ஈரோடு மாவட்டம்ல. ஸோ அப்படி ஆரம்பிச்சது. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த மாதிரி கொடுத்து அவங்களுடைய சப்போர்ட்னால தான் இதை ஒரு ப்ராடக்டா லான்ச் பண்ணி கம்பெனியா கிரியேட் பண்ணி இப்போ ஃபோர் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ நாலு வருஷமா இந்த சுயதொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இந்த தொழில் மூலம் என்ன மாதிரியான பொருட்கள்லாம் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க மேம்?
பொருட்கள் பார்த்தீங்கன்னா மெயினா நம்மளுது நேந்திரன் வாழையை மதிப்பு கூட்டி ஆஹ் அதுல வந்து கஞ்சி மிக்சஸ் ஒரு ஆறு மாசத்துக்கு மேல தாய்ப்பால் ஆஹ் அடுத்த உணவா நம்ம குழந்தைக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, அதுல ஆஹ் குழந்தைங்களுக்கு ஒரு ஆறு மாசம், ஏழு மாசம், எட்டு மாசம் அந்த மாதிரி மந்த் வைஸ் கொடுக்குற மாதிரி மிக்சஸ் வந்து நேந்திரன் வாழையை வந்து பேஸா வச்சு, ஏன்னா நேந்திரன் வாழை வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆஹ் கண்டிப்பா நாம எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு தடவையாவது கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதை வச்சுதான் நம்மளுடைய பேபி போரிஜ் மிக்சஸ் எல்லாமே. அது இல்லாம நம்ம மில்லட்ஸ், ராகி, சோளம் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இதுல மிக்ஸ் பண்ணி மிக்சஸா இருக்கு. இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா பேன் கேக் மிக்சஸ். Pan cake யூஸ்வலா வந்து கோதுமை இல்லைன்னா மைதாவை பேஸா வைப்பாங்க. நம்மளது ஃபுல் அண்ட் ஃபுல் வாழைக்காய் மாவு. அதுல நம்ம பனங்கிழங்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கு, எது எதெல்லாம் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு என் ஈஸியான ஃபார்மேட்ல எப்படி கொடுக்கலாம்னு யோசிச்சு வந்ததுதான் இந்த பேன் கேக் மிக்சஸ். இந்த மாதிரி ரெண்டு வெரைட்டியா இருக்கு. அது இல்லாம நம்ம பெரிய நெல்லிக்காய் பவுடர், தோட்டத்துல நம்ம தோட்டத்துல இருந்தே விளையிற பெரிய நெல்லிக்காய், அதை வந்து டீஹைட்ரேட் பண்ணி சோலார் ட்ரையர் யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த நேந்திரம் பழத்தை பயன்படுத்தி நிறைய உணவுப் பொருட்கள் தயாரித்து விற்பனை பண்ணுறதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி மேம், இந்த நேந்திரம் பழத்தில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது, இதை எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது மேம்?
ஓகேங்க, அருமையான கேள்வி. நேந்திரன் பழம் வந்து எல்லா வாழைப்பழத்துலயுமே பொட்டாசியம், மெக்னீசியம் வந்து அதிகமா இருக்கும். நேந்திரனை பொறுத்தவரையில் என்னன்னா ஆஹ் இதுல வந்து ResistantStarch அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டார்ச் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடம்புக்கு சேரும், டைஜஷன் ஆகி டக்குன்னு. அதனால நம்ம சுகர் ஸ்பைக்கோ அந்த மாதிரி எதுவும் ஆகாது. ஆஹ் முக்கியமா RawBanana தான் நம்ம யூஸ் பண்றோம். ஸோ ரா பனானால ResistantStarch வந்து அதிகம். அது இல்லாம நிறைய மைக்ரோ மைக்ரோ நியூட்ரியன்ஸ், வைட்டமின்ஸ் நிறைய இருக்கு நேந்திரன் பனானால. அதாவது ஒரு ஆறு மாசத்துக்கு மேல அந்த குழந்தைக்கு தேவையான புரோட்டீன், கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் இது எல்லாமே வந்து நேந்திரன் பழத்துல ட்ரெடிஷ்னலாவே கொடுத்து கொடுத்து கேரளா சைடெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாவே கொடுத்துட்டு இருப்பாங்க. இங்க விளையங்காட்டியும் நம்ம ஊர்ல என்ன விளையுதோ அதை நம்ம சாப்பிடும்போது இன்னும் நல்லது. ஸோ அதனால இந்த நேந்திரன் பனானா சூஸ் பண்ணோம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த மாதிரி.
இப்போ உங்கள் தொழிலில் நேந்திரம் பழம் தான் அதிகமாக பயன்படுத்துகிறீங்க. இந்த நேந்திரம் பழம் உங்களுக்கு எங்கேருந்து மேம் கிடைக்குது?
ஆஹ் நேந்திரன் வாழை வந்து இப்போ ஈரோடு எங்க ஊர்ல நாங்க நம்ம தோட்டத்திலயே போட்டிருக்கோம். அது இல்லாம சுத்தி ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்ல இருக்கிற ஃபார்மர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஆர்கானிக் ஃபார்மர்ஸ், அவங்க கிட்ட டைரக்டா போய் பார்த்து நல்ல திரண்ட பழமா, ஏன்னா நம்ம எல்லா எல்லா ஸ்டேஜ்ல இருக்கிற நேந்திரன் பனானா, அதாவது சிப்ஸுக்கு வந்து ஒரு ஸ்டேஜ், குழந்தைங்க ஃபுட்டுக்கு ஒரு ஸ்டேஜ், நல்லா திரண்டு ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்ல பழக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பழத்தை வந்து ப்ரொக்யூர் பண்ணி நம்ம வந்து சோலார் ட்ரையர் வச்சு ட்ரை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த சுயதொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணப்போ எவ்வளோ முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க மேம்?
முதலீடுனா நாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சின்ன லெவல்ல வீட்ல ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த பாக்கெட் லேபிள், சீலிங் மெஷின் அதெல்லாம் வாங்க ஒரு ஃபைவ் தௌசண்ட்ல ஸ்டார்ட் பண்ணது. அப்புறம் கம்பெனியா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ நேந்திர பழ பொடி இருக்கு இல்லையா, இது குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால குழந்தைகளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது ma'am?
Nendran banana powder first number one வந்து அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகும். வெயிட் கெயின்னா நல்லா புஷ்னு வருவாங்க அந்த மாதிரி இல்லை, அவங்களுக்கு எலும்புக்கு தேவையான கால்சியம், அந்த ஸ்ட்ரென்த் வந்து Nendran Banana பவுடர்ல இருக்கு. அது ஒண்ணு. இன்னொன்னு அவங்களுக்கு நல்ல ஒரு டைஜஷன் வந்து நல்லா இருக்கும். டைஜஷன் நல்லா இருந்தாவே வந்து மித்த ஃபுட்ஸ் அவங்க வந்து எல்லா வெரைட்டி ஃபுட்ஸுமே எடுத்துக்குவாங்க. வயிறு எப்பவுமே ஒரு மாதிரி பொறுமலாவோ இதா இருந்ததுன்னா வேற ஃபுட்ஸ் எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு போஷாக் கம்மியா போயிடும். So Nendran banana powder one ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த டைஜஷன் வந்து நல்லா இருக்கும், ஆக்டிவா இருப்பாங்க. யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது குழந்தைங்களுக்கு.
ஓகே மேம், இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நிறைய சவால்களை சந்திச்சிருப்போம். அப்படி நீங்கள் சந்தித்த சவால்கள் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
சவால் கண்டிப்பா எல்லா பிஸ்னஸ்லயும் இருக்கும். அதுவும் நம்ம உமனா நம்ம செய்யும்போது ஃபேமிலி பார்த்துட்டு பிஸ்னஸும் பண்ணும் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த பேலன்ஸ் பண்றது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் இனிஷியலா எனக்கு சிரமமா தான் இருந்தது. ஏன்னா நான் என் குழந்தைக்காக ஃபர்ஸ்ட் செவன் மந்த்ஸ் அப்படி இருக்கும்போதே நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் இயருங்கும் போதே நான் எல்லாத்துக்கும் சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ எனக்கு ரொம்பவே சவாலா இருக்கும். அவங்க தூங்குற நேரத்துல தான் நாம ஒர்க் பண்ண முடியும். நைட்லாம் உட்காந்து ஒர்க் பண்ணிருக்கோம், அவங்க தூங்குற நேரத்துல தான் போய் கொரியர் பண்ண முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆல்சோ பனானாவை பொறுத்தவரையிலும் ப்ரொடக்ஷன்ல இப்போ பார்த்தீங்கன்னா பனானா வந்து சீக்கிரம் பழுத்துரும், அவ்வளோதான், அது வேஸ்ட் ஆயிரும். நாம அந்த டைம் பீரியட்குள்ள இப்போ வேற மில்லட்ஸ் எல்லாம் கூட நம்ம வச்சிருந்து ஒரு நாள் அடுத்த நாள் செய்யலாம். பட் இது வந்து நம்ம டைம் பவுண்டா இருக்கங்காட்டியும் குயிக்கா பண்ணணும். அந்த ஒரு சவால் கண்டிப்பா இருக்கு.
ஓகே மேம், இப்போ மார்க்கெட்டிங் எப்படி மேம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மார்க்கெட்டிங் வந்துட்டு நம்ம வெப்சைட் மூலமா தான் ப்ராடக்ட்ஸ் இது பண்ணிட்டு இருக்கோம், சேல் பண்றோம். chochi foods dot com அப்படிங்கிற வெப்சைட்டு, சோச்சி அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல chochi foods அப்படிங்கிற இன்ஸ்டா அட் chochi foods அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வீடியோஸ் பண்றது, மெட்டால வந்து ஆட் ரன் பண்றது, அண்ட் ஆல்சோ ஸ்டால்ஸ் போறது, மால்ஸ்ல மார்க்கெட்ஸ்ல அந்த மாதிரி ஸ்டால்ஸ் போட்டு இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். And most of the marketing through our customers தான். ஒருத்தவங்க வாங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பா இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணாத இருக்கிறது இல்லை. ஸோ த்ரூ வேர்ட் ஆஃப் மவுத்தும் எங்களுக்கு மார்க்கெட்டிங் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே மேம், இப்போ குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுப் பொருட்கள் தயாரித்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நல்லாவே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த தொழிலுக்கான வரவேற்பு அப்படின்றது எப்படி மேம் இருக்குது?
வரவேற்பு இதுக்கு ஒரு நல்ல கொஸ்டினுங்க. என்னன்னா நேந்திரன் பனானாவை பத்தி தெரிஞ்சவங்க அவங்களே தேடி பார்த்து தேடி வாங்கிடுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து இன்னும் அந்த அளவுக்கு ப நேந்திரன் பனானாவோட பெனிஃபிட்ஸ் தெரியாத இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரீச் பண்றது க கஷ்டம் தான். அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ், இந்த மாதிரி இந்த பனானா இது ஒரு நேச்சுரல் ஃபுட்டு, மித்த நம்ம மார்க்கெட்ல இருக்கிற சுடுதண்ணியில கலந்து அப்படியே சாப்பிடுற மாதிரியான விஷயம் இல்லை, இது லோக்கலி ப்ரொடியூஸ்டு ஃபுட்டு, எவ்வளவு நல்லது அப்படின்ட்டு கொஞ்சம் அவங்களுக்கு ரீச் பண்ண வைக்கிறது வந்து கஷ்டமா தான் இருக்கு. பட் தெரிஞ்சவங்க தேடி தேடி வந்து வாங்குறாங்க.
இப்போ என்னதான் நம்ம நிறைய சவால்களை சந்திச்சு இருந்தாலும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப பெருமையாக உணர்ந்தேன், அந்த மாதிரியான தருணங்கள் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
ஓகே, கண்டிப்பா. பெருமையா நினைச்சது அப்படின்னா நான் வந்துட்டு கஸ்டமர் ஒருத்தவங்களுக்கு கொரியர் பண்றோம். க கஸ்டமர் ஃபீட்பேக்ஸ் தான் பெருமையா நினைச்சேன்னு சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்படி அக்கா நீங்க இந்த ப்ராடக்ட் இல்லைன்னா எனக்கு காலையில நேரமே ஓடாது, Nendran Banana பவுடரோ நேந்திரனோட பாதாம் போட்டது இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ்ல வாங்கி வச்சுக்கிறாங்க பேரண்ட்ஸு. அவங்களுக்கு வந்து மார்னிங் வந்து ரொம்ப ஈஸியாக ஆயிடுது. நாங்கள் குக்கிங் பண்றதுக்கு வந்து இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கம்முன்னு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து மார்னிங் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குது அப்படின்னு சொல்றது வந்து அது நாம ஃபீல் பண்ணது நிஜமாலுமே நான் எப்படி ஃபீல் பண்ணோம் அதே மாதிரி அடுத்தவங்களும் ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா எனக்கு ஒரு பெருமையான விஷயம்தான்.
Okay ma'am. இப்போ என்னதான் நம்ம ஒரு சுயதொழில் செஞ்சாலும் ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கும் போது கண்டிப்பாக குடும்ப ஒத்துழைப்பு இருக்கணும். அப்படி உங்கள் குடும்ப ஒத்துழைப்பு ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு மேம்?
ஓகேங்க. ஃபர்ஸ்ட் வந்து யாருக்குமே நாம ஒரு பிஸ்னஸ் பண்றோம்னா வீட்டு வீட்டில் இருக்கிறத பார்த்தாவே போதுங்கிற மாதிரி தான் மனப்பான்மை. பட் ஒன்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு இது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி புரிஞ்சதுக்கு அப்புறம் ஈவன் இப்போ எங்க லோகோ கூட என் பொண்ணு தான் வரைஞ்சு கொடுத்தாங்க. சின்ன பொண்ணு தான், பட் அவங்க நமக்கு வந்து அந்த அவங்கனால என்ன சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி பண்றாங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து இப்போ என்னால ஒரு ப்ரொடக்ஷன் வேலையே நம்ம லேட் ஆகும், அப்போ குழந்தைங்கள பார்த்துக்கிறது. அம்மா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடக்ஷன்ல ஒரு புது ப்ராடக்ட் ஃபார்முலேட் பண்ணா இது கொடுத்தா குழந்தைங்களுக்கு நல்லது அப்படின்னு இந்த மாதிரி இப்போ எல்லாருமே ஃபேமிலியில வந்து ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க. சப்போர்ட் பண்ணங்காட்டி தான் இவ்வளோ தூரம் என்னால் ஒரு ஃபோர் இயர்ஸாக இப்போ ரன் பண்ண முடியுது.
Okay ma'am. இப்போ நேந்திரம் பழ பவுடர் இருக்கு இல்லையா, அது எத்தனை வயது வரைக்கும் எடுத்துக்கலாம் மேம்? அதாவது யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் மேம்?
ஓகே, இப்போ Chochi Nendran banana powder, plain Nendran banana powder வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலே சாலிட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, திட உணவு அவங்க அவங்கள இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுல வந்து நம்ம வெரைட்டிஸ் இருக்கு, பாதாம் போட்டது, ஸ்ப்ரவுட்டட் பாசி பயிறு போட்டது, இந்த மாதிரி வந்து வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ் இந்த மாதிரி குழந்தைங்க வந்து பெரியவங்க வரையில யார் வேணாலும் எடுத்துக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு குளூட்டன் ஃப்ரீ ஃப்ளார், டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் எடுத்துக்கலாம். நம்ம பேன்கேக் மிக்ஸ்ல மட்டும் இது போட்டிருப்போம், நாட்டு சர்க்கரை. ஸோ அது ஒன் இயர்க்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள இருந்து எல்லாருமே எடுத்துக்கலாம்.
Okay ma'am. இப்போ உங்களோட பிஸ்னஸில் யூனிக்னஸ், அதாவது தனித்துவம் அப்படின்னு ஏதாவது ஃபாலோ பண்ணுறீங்களா மேம்?
யூனிக்னஸ் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஸ்மால் பேட்சஸ் தான் பண்ணுவோம்.
ஆஹ் ஒரு weekly twice small small batches தான் பண்ணுவோம். ஏன்னா ஃப்ரெஷ்னஸ் தான் நம்மளுடைய மெயின் இதுவே. ஸோ ஸ்மால் பேட்சஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய யூனிக்னஸ்ங்க.
ஓகே மேம், இப்போ உங்கள் தொழிலில் அடுத்த ஸ்டெப், அதாவது நெக்ஸ்ட் கட்ட பிளான் ஏதாவது இருக்கா மேம்?
அடுத்தது இந்த பனானா வந்து பனானா ஃபார்மர்ஸையும் இன்டகிரேட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. ஏன்னா நான் இப்போ ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுற ப ஃபார்மர்ஸ் விவசாயிகளை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம போய் பார்த்து நேரில் தான் வாங்குறோம். இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி நாம் அவங்க கிட்ட ஃபுல்லாக ப்ரொக்யூர் நாமளே பண்ணிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நெக்ஸ்ட் பிளான்.
இப்போ நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்க நம்ம நேயர்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எப்படி மேம் தொடர்பு கொள்ளலாம்?
நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, seven three nine seven three nine triple seven nine அப்படின்னு. அதில் ரீச் அவுட் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் மெசேஜ் பண்ணலாம், அட் chochi Foods அப்படிங்கிற பேஜ்.
இப்போ உங்களை மாதிரியே சுயதொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க மேம்?
சுயதொழில் தொடங்குறேன்னு நினைக்கிறவங்க நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன ஸ்டெப்பா எடுத்து வச்சிடணும். நம்ம இதை பண்ணலாமா அதை பண்ணலாம்னு நாம் யோசிச்சுட்டே இருந்தோம்னா it won't work. First ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போக போக லேர்ன் பண்ணிக்குவோம். அப்பதான் ஆரம்பிச்சாதான் நம்ம வந்து நமக்கு புரியும்.
இப்போ adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ ஒரு பெண்ணா மற்ற பெண்களோட வளர்ச்சிக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க மேம்?
மற்ற பெண்களுக்கு where there is will there is a வேன்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம பண்ணணும் அப்படின்னு ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா அதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சிருவோம். ஸோ அதை மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். நிறைய இடத்துல ups and downs, family situations எல்லாமே ரீசன்ஸா குறுக்க வரும். வந்தாலும் நாம வந்து நமக்கு நமக்குன்னு ஒரு ஆசை, ஒரு குறிக்கோள் இருக்குன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் அது அதை நோக்கி நம்ம சிந்தனையும் அதை நோக்கின செயலும் இருக்கும்போது கண்டிப்பா எல்லாருமே ஜெயிக்கலாங்க.
இப்போ அதிரை பண்பலை நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க மேம்?
உம் இவ்வளவு நேரம் என்னோட இதை வந்து கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஒரு சவுண்ட் பாடி மேக்ஸ் சவுண்ட் மைண்டுன்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியமான உடம்பு இருந்தாதான் நம்ம எதுவுமே செய்ய முடியும். ஸோ நம்ம குழந்தைங்கள்ல இருந்து அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம், ஒரு லைஃப் ஸ்டைல் கொடுக்க வேண்டியது நம்ம பெற்றோர்களுடைய முக்கியமான கடமை. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி யாரு வீட்டுல இருந்தோம்னாலும் அவங்களுக்கு முக்கியமான கடமையே அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம், ஒரு லைஃப் ஸ்டைல் ஆரோக்கியமானதா அமைச்சு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. மிக்க நன்றி இவ்வளவு நேரம் என்னோட இதை கேட்டதுக்கு சோச்சி ஃபுட் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நேயர்களே, இது வரைக்கும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம அதிரை FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியாக கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை பற்றியும் அவங்களோட தொழில் சார்ந்த நிறைய விஷயங்களை பற்றியும் ஷேர் பண்ணிக்கிட்ட நந்தினி அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை FM சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து கொண்டு நிகழ்ச்சியில் இருந்து விடை பெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ரம்யா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த seven three seven three double seven six nine zero four என்ற எண்ணுக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரியப்படுத்தலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை FM மகளிர் மட்டும்.